ஒரே நாள்ல பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்துறாங்க. அதனுடைய விளைவா அங்க வந்து அங்க அரசாங்கம் பணிந்து அவங்களுக்கு பதில் சொல்லுது. kamarasapuram த்துல இருக்கிறதுனாலே என்னவோ அவங்க ஒரு திருச்சியில பெண் காமராஜரா இருந்திருக்காங்க. வளர்ந்த நாடுகள்ல சட்டம் ஒன்று இயற்றுறதுங்கிறது ரொம்ப கடினம். அவ்வளவு சீக்கிரத்துல சட்டத்தை இயற்ற முடியாது, ஏன்னா அதை சரியா நடைமுறைப்படுத்தும். ஆனா நம்ம ஊர்ல வந்து சட்டம் இயற்றுறது ரொம்ப எளிது, ஆனா நடைமுறைப்படுத்துறதுலதான் நிறைய சிக்கல் இருக்கும். அந்த சட்டத்தின்படி எல்லாம் எதுவும் செயல்படாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை எதிர்க்கும் செய்யும் பொழுதுதான் அது வந்து பலன் கொடுக்கும். அந்த வகையில அமைப்பாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த கருத்து வந்து ரொம்ப முக்கியம். பெண்கள் மத்தியில அது கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறது. தோசை அம்மா தோசை பாட்டு, அதுல வந்து அப்பாவுக்கு நாலு அம்மாவுக்கு மூணு. அத வந்து ஏன் அப்பாவுக்கு நாலு அம்மாவுக்கு மூணு? உலக மகளிர் தினம் அப்படிங்கிறத விட உலக உழைக்கும் மகளிர் தினம் அப்படின்னு சொல்றதுதான் சரி. அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த உழைக்கும் மகளிர் தினத்துடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் நெசவு தொழில் செய்துட்டு இருந்த நியூயார்க் நகரம்ங்கிறது ஆஹ் ஒரு தொழில் ஆஹ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ்டு சிட்டி அது. இப்போ அங்க வந்து அதிகப்படியான நேரத்துல வந்து உழைக்க சொல்லியும் கம் குறைவான சம்பளம் கொடுத்ததுக்கு எதிர்த்து போராடுறாங்க. ஒரே நாள்ல பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்துறாங்க. அதனுடைய விளைவா அங்க வந்து அங்க அரசாங்கம் பணிந்து அவங்களுக்கு பதில் சொல்லுது. இதோடைய தொடர்ச்சியா கிட்டத்தட்ட வந்து அவங்க கடைசி பிப்ரவரி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையை தான் அவங்க பெண்கள் தினமா அனுசரிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து ஒரு நூறு பேர் கொண்ட உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைக்கும் மகளிர், ஒர்க்கிங் விமன், அதுல நிறைய சங்கங்கள், அதுல இருந்து வந்தக்கூடிய நூறு பேர் கொண்ட ஒரு குழு வந்து உலக அளவுல ஒரு மீட்டிங் அவங்க எல்லாரும் சேர்ந்து நடத்துறாங்க. அந்த கூட்டத்துல ஒருத்தவங்க முன்மொழிகிறாங்க, இந்த மாதிரி நம்ம எல்லா நாடுகள்லையும் இந்த உலக மகளிர் தினம்ங்கிறது கொண்டாடப்படணும். இது வந்து ஒவ்வொரு முறையும் அந்தந்த நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய உரிமைகளையும் தங்களுக்கான சமத்துவத்திற்கான குரல்களை எழுப்புவதற்கு வசதியா இந்த மகளிர் தினம்ங்கிறது ஒவ்வொரு நாட்டிலையும் கொண்டாடப்படணும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த மார்ச் எட்டுங்கிற தேதியை அவங்க கொண்டு வரல. அப்ப அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஒரு ஐந்து வருடங்கள் வந்து பிப்ரவரி கடைசி ஞாயிற்றுக்கிழமையை தான் அவங்க அனுசரிச்சிருக்காங்க. அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா மார்ச் எட்டுங்கிற வடிவமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல தான் ஐக்கிய நாடுகள் கூட்டமைப்பு எல்லாரும் சேர்ந்து வந்து இதை முன்மொழிகிறாங்க. இந்த வருடத்திற்கான ஆஹ் தீம், அதாவது அவங்க என்ன கருப்பொருள்ல இதை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, உரிமை, சமத்துவம், அதிகாரம், இந்த மூணு விஷயத்துக்காக கால் ஃபார் ஆக்ஷன், செயல்பாட்டில் இறங்குவோம் வாருங்கள் அப்படிங்கிற ஒரு கூக்குரலோட தான் இந்த வருடத்திற்கான மகளிர் தினம்கான கருவா அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில செயல்பாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றது விதமா நம்ம இன்னைக்கு தேர்ந்தெடுத்து நம்ம கூட இன்னைக்கு பேசக்கூடிய நபர்களும் அப்படிப்பட்ட களத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். அந்த வகையில தலைமை உரை வழங்க இருக்கக்கூடிய கேத்தரின் ஆரோக்கியசாமி அம்மாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, பெண்கள் முன்னேற்றத்துக்கு பின்னாடி ஒரு ஆண் இருப்பாங்க, இல்ல ஒரு ஆணினுடைய முன்னேற்றத்துக்கு பின்னாடி பெண் இருப்பாங்க. இந்த முன்னு பின்னு இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதனுடைய நினைவுகள், ஒரு மனுஷனுக்கான ஆயுட்காலம் என்ன அப்படின்னா வாழ்ந்த நாட்கள் மட்டும் இல்லை, அவங்களுடைய நினைவுகளை அவங்களுக்கு அப்புறம் எவ்வளவு நாள் சுமக்கிறோமோ அதுதான். அவங்க அந்த வகையில பார்த்தா தன்னுடைய கணவருக்கான ஆயுட்காலத்தை அதிகப்படுத்தி கொடுத்தவங்க. ஏன்னா இது வந்து எல்லா மனைவிக்கும் இது கிடைச்சிருமா அப்படிங்கிறது இல்லை. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, அவரை ஆஹ் ஆஹ் சட்டமன்ற உறுப்பினர், கிழக்கு தொகுதி சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆரோக்கியசாமி ஐயாவுனுடைய நினைவுல ஒரு அறக்கட்டளையை தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியில நிறுவி அதுலயும் வளர்ந்து விடக்கூடிய மாணவ சமுதாயம் பயன்பெறணும், இன்னும் நிறைய பேர் உருவாகணும், அது மாதிரி தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்துல ஒரு போட்டிகள் நடத்தி அந்த மாணவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கிற அளவுக்கு ஒரு பண்றாங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் எழுத்தாளர் ச திருச்சியில இருக்கக்கூடிய எழுத்தாளர் சங்கத்தினுடைய பொறுப்புல இருக்கிறது. நீங்க எங்க இலக்கிய கூட்டம் அங்க இருக்கு அப்படின்னாலும் அம்மா இல்லாத கூட்டங்கள் இருக்காது. அந்த அளவுக்கு செயல்படக்கூடியவர்கள் அவங்க இன்னைக்கு நமக்கு தலைமை ஏற்றிருக்கிறது நமக்குடைய சிறப்பு. தமிழர் மரபுல நூல் அரங்கேற்றம் பண்ணும் பொழுது கண்டிப்பா அவையடக்கம்னு ஒண்ணு உண்டு. தன்னை பத்தி அவங்க சொல்லணும். அதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெரும்பாலும் வந்து தன்னை பத்தியே சொல்லிக்கிட்டா வந்து அது தன்னடக்கத்தின்படி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு மரபு உண்டு. ஆனா தமிழ் ஒரு நூல் அரங்கேற்றம் அப்போ அப்படி கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு யாருன்னு நம்மளை பத்தி தெரியாத ஒருத்தருக்கு நம்மளை பத்தி தகவல் சொல்லும் போது அது தப்பு கிடையாது. trichy துவாக்குடி அரசினர் கலைக்கல்லூரியில வேதியியல் துறையில இணை பேராசிரியரா பணியாற்றிட்டு வரக்கூடிய முனைவர் ரா மலர்விழி அவர்கள் தான் முதல்ல நம்ம கூட இருக்க போ பேச போறாங்க. இவங்க கல்லூரி பள்ளி மாணவர்களுக்கிடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் பல்லுயிர் பாதுகாப்பு குறித்து தொடர்ச்சியா உரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வராங்க. நெகிழி, அதாவது பிளாஸ்டிக், இது எப்படி மண் வளத்தை பாதிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத மாணவர்கள் கிட்ட காட்சிப்படுத்தி கொண்டு சேர்த்து விழிப்புணர்வை தொடர்ச்சியா ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இவங்களோட சிறப்பே என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் பொருட்களை வாங்கி குவிக்கணும். நம்ம விரும்புறோமோ விரும்பலையோ நம்ம வந்து எல்லா வகையிலும் பொருட்களை வாங்குறதுல இடத்துலதான் இருக்கோம். ஆனா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம ஏசி பயன்படுத்தாமல் வீட்டுல வந்து சுற்றி மரங்கள் மட்டுமே வச்சு சொன்னது மட்டும் இல்லாம அதை செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை அவர்கள்.
ஆஹ் அடுத்ததாக திருமிகு sumathi அம்மா. இவங்க பாரத மிகுமின் நிறுவனம் kamarasapuram த்துல இருக்கிற அரசு உதவி பெறும் சாரதா நடுநிலை பள்ளியில இருபது ஆண்டு காலமாக தலைமை ஆசிரியரா பணியாற்றிட்டு வராங்க. சில நேரம் இந்த பேரு பேரை சொன்னாலே அதிருது இல்லை, அது மாதிரி அந்த பேர் இருக்கிறதுனாலே என்னவோ, kamarasapuram த்துல இருக்கிறதுனாலே என்னவோ அவங்க ஒரு திருச்சியில பெண் காமராஜரா இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாருமே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லுடைக்கிற தொழிலாளர்களுடைய பிள்ளைகள். காமராஜர் அந்த திட்டத்தை கொண்டு வரும்போது சொன்ன, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும்போது ஏன் குழந்தைங்க பள்ளிக்கு வரல அப்படின்னா, இப்ப மதிய உணவு போட்டோம்னா குழந்தைங்க பள்ளிக்கு வருவாங்க, அப்ப அது செய்யலாம் அப்படின்னு. ஆனா பள்ளிக்கு வந்த குழந்தைங்க ஆரோக்கியமா வீட்டை வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலோட ஆஹ் இன்னைக்கு வந்து tamilnadu ல காலை உணவு திட்டம் பள்ளிகள்ல இருக்கு. ஆனா பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்பே காலை உணவு திட்டத்தை தன்னுடைய பள்ளியில செயல்படுத்தினாங்க. இதை வந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த விஷயத்த மனசுக்குள்ள ஏத்திருந்தா, ஏன்னா ஒரு விஷயத்த வந்து தனிப்பட்ட முறையில யாரும் எதையும் இங்க செஞ்சிட முடியாது. தொடர்ச்சியா செய்யறதுல எத்தனை பேருடைய அவங்க ஆதரவு இருந்திருக்கணும். கண்டிப்பா அந்த பாரத மிகுமின் நிறுவன தொழிற்சங்கம், தன்னார்வலர்கள் இவங்க எல்லாரும் தொடர்ச்சியா உதவி பண்றாங்க. ஆனா அதை தாண்டி அதுக்கு பின்னால ஒரு ஒருத்தவங்க வந்து தொடர்ச்சியா அதுக்கான முயற்சியை செஞ்சுட்டே இருந்திருப்பாங்க. அந்த வகையில இதை வந்து மனதுல ஒரு கரு அதை மனசுல வச்சிருந்து அதை தொடர்ச்சியா செயல்படுத்துறதுங்கிறதுல மிகப்பெரிய ஆளுமை. அவங்க எவ்வளோ எவ்வளோ குழந்தைங்களுடைய வாழ்க்கையில வந்து அவங்க நல்லது பண்ணிருப்பாங்கன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி ஒருத்தவங்க இன்னைக்கு நம்ம இடையே இருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மகளிர் தினம் ஏன் வந்து தொடங்குச்சு, எப்படி இந்த வரலாறு தொடங்குச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, அவங்க வேலை பதினாறு மணி நேர வேலையை எதிர்த்து போராடினது மட்டும் இல்ல, அதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு ஒரு கோரிக்கை இருந்தது. என்னன்னா வாக்குரிமை, ஓட்டுற ஓட்டிங் ரைட்ஸ். ஏன்னா பெண்களுக்கு அது மறுக்கப்பட்டிருந்தது. ஆண்கள் மட்டும்தான் வந்து அரசியல் களத்துல வந்து அவங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, பெண்கள் அது தேவையில்லை அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி தான் பெண்கள் அந்த இடத்துக்கே வந்திருக்காங்க. அதுலயும் நம்ம ஊர்ல வந்து வாய்ஸ் ஆஃப் டாக்ஸ் பேயர்ஸ், அதுதான் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் வரி செலுத்துகிறார்களோ அதுதான், எல்லா ஆண்களுக்கும் அது கொடுக்கப்படலை. இப்போ அதை வந்து பெண்கள் வந்து கேட்டு பெற்ற ஒரு தினம்தான் இன்னைக்கு நம்ம அனுசரிக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இன்னொன்னு, ஆஹ் எப்பவுமே வந்து பெண்களுக்கு முன்னிறுத்தப்படுவ பெண்கள் உரிமையில முன்னிறுத்தப்படுவது சமத்துவம், உரிமை எப்படி சொல்லப்படுதோ அதிகாரத்தை கைப்பற்றுவது. அந்த வகையில ஆஹ் மக்கள் அதிகாரத்தினுடைய கலை செயல்பாடுகள்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய இசைப்பறவை. அது நம்ம ஊர்ல பொறுத்த வரைக்கும் வளர்ந்த நாடுகளுக்கு வளர்ந்த நாடுகளுக்கும் நம்ம ஊருக்கு ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்கும். என்னன்னா, வளர்ந்த நாடுகள்ல சட்டம் ஒன்று இயற்றுறதுங்கிறது ரொம்ப கடினம். அவ்வளவு சீக்கிரத்துல சட்டத்தை இயற்ற முடியாது, ஏன்னா அதை சரியா நடைமுறைப்படுத்தும். ஆனா நம்ம ஊர்ல வந்து சட்டம் இயற்றுறது ரொம்ப எளிது.
ஆனா நடைமுறைப்படுத்துறதுலதான் நிறைய சிக்கல் இருக்கும். அந்த சட்டத்தின்படி எல்லாம் எதுவும் செயல்படாது. ஒரு சிறந்த உதாரணம் என்னன்னா, உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்குது ஐயப்பன் கோயில்களுக்கு பெண்களும் போலான்னு. ஆனா அதை செயல்படுத்துறதுக்கு முழுமையாக முன்வரவில்லை அரசு. அந்த ஒரு சூழல்ல உச்சநீதி சட்டத்தையே மதிக்காத ஒரு அரசு நிலைப்பாடுகள் இருந்த பொழுது அதற்கு எதிராக இவங்க கொடுத்த அந்த இசைக்குரல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி கேரள மண்ணிலும் வந்து ஒலித்த ஒரு குரல் அது. அப்படிப்பட்ட அதிகாரத்திற்கு எதிராக கொடுத்த குரல், அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எழுப்பப்பட்ட குரல் ஆஹ் திருமதி லதா அவர்களுடையது. இப்போ நம்ம ஊர்ல வந்து நிறைய ஸ்கீம்ஸ், நலத்திட்டங்கள் இருக்கும். ஆனா அந்த நலத்திட்டங்கள் எல்லாம் வந்து ஆஹ் எல்லாருக்கும் போய் சேர்ந்துராது. யாருக்கு தெரியுதோ அந்த நலத்திட்டத்தை பத்தி அவங்கதான் போய் போய் கேட்டு வாங்கி அது அதிகாரிகளை போய் சந்திச்சு வாங்க. இந்த நலத்திட்டங்களை பத்தின விழிப்புணர்வே போய் சேராது. அதுவே வந்து ஒரு பெரிய அரசியலா வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல தன்னுடைய அரசு சாரா அமைப்பின் மூலமாக பெண்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் அரசாங்கம் தரக்கூடிய நலத்திட்டங்கள், அதுலயும் பாலியல் துன்புறுத்தலுக்கு கீழே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விக்டிம்ஸுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் பெற முடியும், அரசு கிட்ட இருந்து பெற்றுத்தர முடியும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் அடுத்ததாக நம்ம கிட்ட பேச இருக்கிறாங்க. அவங்க துவாக்குடியில் உள்ள பெரியார் நகர்ல கா காக்கும் கரங்கள் அப்படிங்கிற அரசு சாரா அமைப்புல நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் காந்தி அப்படின்னு சொன்னா அவர் அந்த கைராட்டை வச்சு நூத்துட்டு இருப்பாரு, கதராடை அணிய சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து பை இந்தியன் ப்ராடக்ட் அப்படின்னு அவர் சொன்னாரு அப்படின்னு. நான் காந்தி ஏன் அதை சொன்னேன் அப்படின்னு நேருவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. நேரு வந்து நீங்க கதராடையை வந்து முன்னிறுத்துறது வந்து அவருக்கும் அவருக்கும் உடன்பாடு இல்லை. அப்போ நேருவுக்கு அவர் கடிதம் எழுதும் பொழுது, நான் ஏன் கதராடையை முன்னிறுத்துறேன் அப்படின்னா, ஆஹ் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னோட தேவைக்கு இன்னொருத்தரை சாராம தன்னிறைவு பெறணும். ஒரு தனி மனிதன் தன்னிறைவு பெற்றாதான் அந்த நான் நான் ஊரு குடும்பம் அப்படின்னு வரும்போது அந்த நாடு சமூகம் தன்னிறைவு பெறும். தன்னிறைவு பெறுதல் அப்படிங்கிற நோக்கத்துலதான் நான் அதை முன்னிறுத்துறேன் அப்படிங்கிற விளக்கத்தை வந்து காந்தி கொடுக்குறாரு. நம்ம கதராடைக்கு நம்ம பல விளக்கம் தரும், ஆனா காந்தி கொடுத்து இது மாதிரி நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட பெரும் தலைவர்கள் பேசுறத அப்படியே எடுத்தோம்னா அதுக்கு ஒவ்வொருத்தரும் கோனார் நோட்ஸ் போடுவாங்க. அந்த தலைவர் ஏன் சொன்னாருங்கிறத அந்த தலைவர் சொன்னதை போய் நம்ம படிச்சு பார்த்தா தான் தெரியும். அதுல அதே மாதிரிதான் இன்ன வரைக்கும் பெண் உரிமை அப்படின்னு சொன்னாலே அம்மா சொன்ன மாதிரி பெரியார் இல்லாம நம்ம இல்லை அப்படின்னு. பெரியார் வந்து ஆஹ் கர்ப்பப்பைய வேணான்னு சொன்னாரு, பெண்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு சொன்னாரு, இத வந்து எல்லா பெண் அவர் பேசுனது எல்லாமே தீவிரவாத பெண்ணியம் அப்படின்னு. அதை தாண்டி பெரியார் ஏன் அதை சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு பெண்கள் பொருளாதார சுதந்திரம் அடையணும், அதுதான் உண்மை. அப்பதான் நீங்க பெண் பெண் சுதந்திரம் பெறுவார்கள் அப்படிங்கறதான் அவர் முன்னிறுத்துறாரு. நீங்க இந்த குடும்ப பந்தம் எப்படி எல்லாத்துலயும் நடுவுல போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா பொருளாதார சுதந்திரம் அடைய முடியாது. ஒரு பெண் தனியா தன்னை வந்து தன்னை பார்த்து கொள்றதுக்கு தெரியணும் அப்படின்னு. விமலா அவங்கள பத்தி ஐயா ஏற்கனவே அறிமுக உரையில சொல்லும் பொழுது அவங்க படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சுய தொழில் ஒரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய பட்டிங் என்டர்பிரனர், தொழில் முனைவோர் அவங்க. நாங்க இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஒரு பொண்ணு ஆஹ் வேலை பார்த்துட்டே படிக்கிறாங்க, அது இல்லை. உண்மையிலே ஒரு ஒரு ஜாலியா காமெடியா சொல்லணும்னா, என்னைக்கு ஒரு பொண்ணுக்கு சுதந்திரம், என்னைக்கு நமக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்சிச்சு அப்படின்னா, என்னைக்கு அப்பா வந்து தான் பொண்ணை பார்த்து தண்ட சோறு தின்னுட்டு வீட்டுல சும்மா இருக்கே, ஒரு வேலை வெட்டிக்கு போனா என்ன அப்படின்னு கேக்குறாரோ அன்னைக்குதான் நமக்கு சுதந்திரம். நான் ஏன்னா பொருளாதார சுதந்திரம் அடைஞ்சாதான் நம்ம பண்ண முடியும். அப்போ நான் இங்க பாக்குறது விமலாங்கிறவங்களோட அந்த பொருளாதார சுதந்திரம், நம்ம பெண்களா இருந்தாலும் நம்ம அதை பெறணும், அதுக்குத்தான் இந்த கல்வி. நிறைய பேர் படிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஸ்டேட்டஸ்ல எடுத்தோம் அப்படின்னா, ரிப்போர்ட் எடுத்தோம்னா, உயர்கல்விக்கு போறதுல பெண்கள் அதிகமா போறது tamilnadu தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எத்தனை பேர் வேலைக்கு போனாங்க? நம்ம நோக்கம் படிக்கிறது வந்துட்டோம். அடுத்த கட்டம் பொருளாதார சுதந்திரம். பெண்கள் நிறைய பேர் படிப்போடு நிறுத்தாம தன்னுடைய சமூகத்திற்கான பங்களிப்பை அவங்க தரணும். ஏன்னா அந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பை பயன்படுத்தி தான் அவங்க படிச்சிருக்காங்க. இப்ப திரும்ப அந்த சமூகத்துக்கு பங்களிக்கணும், அதுதான் சரி. அப்ப அந்த வகையில இந்த சமூகத்திற்கான பங்களிப்பை தரணும்னு ஒரு தொழில் முனைவோராக இருக்கக்கூடியவராக வானொலி அறிவிப்பா அறிவிப்பாளர் இளைய பாரதம் நிகழ்ச்சியினுடைய அறிவிப்பு. அதை தாண்டி நான் வந்து சமீபமா வந்து எங்க போட்டி நடந்தாலும் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, இந்த மூணுலயும் அந்த பொண்ணு கண்டிப்பா இருப்பாங்க பங்கேற்பாளரா. நம்ம முதல்ல வாழ்ற இடத்துக்கு வந்து நம்ம பாதுகாக்கணுங்கிற விஷயத்த முன்னிறுத்தினாங்க. இதே போல அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம என்னத்தை விட்டு செல்றோம், நம்ம நம்ம ஆரோக்கியமான ஒரு சூழலை விட்டு செல்லணும், அதே போல ஒரு ஆரோக்கியமான தலைமுறையை முன்னெடுக்கணுங்கிறது சொன்னாங்க. அதே போல வந்து எந்த ஒரு இனத்திலையுமே வந்து இல்லாத ஒரு விஷயம் வந்து மனித இனத்துல உண்டு. எந்த சிங்கமும் ஆண் சிங்கமும் பெண் சிங்கமே எதிரியா பார்க்காது, மானத்தை வந்து வேட்டையாடும். ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தை வேட்டையாடாது, பெண் சிங்கம் ஆண் சிங்கத்தை வேட்டையாடாது. இது வந்து எல்லா இனங்களுக்குமான அடிப்படை ஒரு இது. ஆனா மனித இனத்துல மட்டும்தான் வந்து ஒண்ணு பெண்ணியம் பேசுறவங்க ஆண்களை வந்து எதிர்நிலையில வச்சிருவாங்க, எதிரி நிலையில வைப்பாங்க. எதிர்நிலையில் வைத்து ஒரு கருத்தை பேசுறது வேற, எதிரி நிலையில வச்சு பேசுறது வேற. அப்போ ஆனா அந்த தெளிவு வந்து நம்ம தோழர்கள் எல்லார்ட்டையுமே இருந்தது. ஆண்களை வந்து எதிர் அந்த ஆணாதிக்க சமூக கருத்தை தான் எதிர்நிலையில் வைத்து பேசினார்களே தவிர ஆண்களை எதிரியை போல பேசல. இது ஒரு நல்ல ஒரு பெண்ணியத்தை வந்து சரியான ஒரு புரிதலோடு இந்த சமூகத்தை அணுகுனதை நான் பார்த்தேன்.
அடுத்த விஷயம் வந்து தோழர் சொன்னது வந்து எல்லாரும் போராடுறோம் விஷயம் அது இல்லை, அமைப்பாக போராடும் போதுதான் அதுக்கான வந்து நமக்கு பலன் கிடைக்கும். நீங்க அதே போல பார்த்தோம்னா மக்கள் எழுச்சி போராட்டம் நடந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம நீங்க வரலாறு எது எடுத்தாலும் நமக்கு கண்ணுக்கு தெரிந்த வரலாறு சுதந்திர போராட்டமாக இருக்கலாம், அல்லது வைக்கம் இல்ல கோயில் போராட்டம், நுழைவு போராட்டமாக இருக்கலாம், அதை தொடர்ச்சியா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நம்ம தமிழ் மண்ணில் நடந்த ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டம், இது எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களும் சேர்ந்து போராடிய போதுதான், ஏன்னா இன்க்ளூசிவ் எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை எதிர்க்கும் செய்யும் பொழுதுதான் அது வந்து பலன் கொடுக்கும். அந்த வகையில அமைப்பாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த கருத்து வந்து ரொம்ப முக்கியம். இது பெண்கள் மத்தியில அது கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறது. பாப்பா சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு நமக்கு சம உரிமைன்னு சொல்றோம், ஆனா பாலின சமத்துவம் அப்படிங்கிற கருத்தை வந்து இப்ப எல்லாருமே முன் வைக்கிறாங்க. அந்த இடத்த நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இப்போ வந்து ரைம்ஸ் வந்து சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு இருந்தது, ஆனா இப்போ அதை எடுக்க சொல்லி சொன்னாங்க. ஆனா சில கல் சில புத்தகங்கள்ல இன்னும் இருக்கு. தோசை அம்மா தோசை பாட்டு, அதுல வந்து அப்பாவுக்கு நாலு அம்மாவுக்கு மூணு. அத வந்து ஏன் அப்பாவுக்கு நாலு அம்மாவுக்கு மூணு? ரெண்டு பேரும் ஒரே வயதுல இருக்கும் போது அவங்களுக்கான அந்த உடல் கப்ப அந்த தேவைகளுக்கான சக்தி தேவைகளுக்கான சாப்பாடு எடுத்துக்கும் போது அது இருக்கணும். அதே போல அந்த கதை சித்தரிப்புல வந்து ஆண் கொசு பெண் கொசு, ஆண் கொசு வந்து நியூஸ் பேப்பர் மேல உட்காந்தது, பெண் கொசு வந்து கிச்சன்ல போய் உட்கார்ந்ததுன்னு கதை வரும். அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவங்க சொன்னது அதுதான், பாலின சமத்துவம் அது ரொம்ப முக்கியம். இந்த இவங்க இந்த வேலை தான் செய்யணும். அதே போல நம்ம க கல்லூரிகள்ல நீங்க அதை சந்திச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏதாவது பெஞ்சு தூக்கி போடுற வேலைனா ஏன் பசங்களை கூப்பிடுங்க அப்படின்வாங்க. இதே நீங்க ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூல்லயோ கேர்ள்ஸஸ் காலேஜ்லயோ போனீங்கன்னா எந்த பசங்களை கூப்பிடுவாங்க? அந்த பொம்பளை பிள்ளை தான் அதை ஆர்கனைஸ் பண்ணும். அப்ப அந்த இடத்துல அந்த பாலின சமத்துவம்ங்கிறது வந்து இன்னைக்கு படித்த சமூகத்திட்ட இல்லை. அது அது முதல்ல நம்ம சரி பண்ணணும். அந்த கருத்தை வந்து முன் வச்சாங்க.